வில் ஒரு திரைப்படம். ஆமாம், உயில் தான். வில்லுன்னா எதிர்காலம் அல்ல, உயில். என்னங்க கதை என்னங்க? இதில் மூன்று வகையான கதைகள் இருக்கின்றன. அது எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஒரு வயதானவர், ஒரு மிகப்பெரிய பதவி, செல்வந்தர். அவர் ஒரு உயில் எழுதி வைக்கிறார். அவருக்கு ஏற்பட்ட நோய் நொடியின் காரணமாக இறந்து விடுகிறார். அந்த வில்லுன்னு சொல்லக்கூடிய உயிலை ஒத்து பார்த்தோம்னாக்கா, என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒத்து பார்த்தாக்கா, அதில் வந்து அவருக்கு உள்ள பிள்ளை, ரெண்டு பிள்ளைகள், மனைவியெல்லாம் இருக்காங்க. அவரோட சேர்த்து, அவர்களோட சேர்த்து இன்னொரு பெண்ணு சென்னையில் இருக்கிற ஒரு வீட்டை அந்த யாரோ ஒரு பெண்ணுக்கு எழுதி வைக்கிறார். அந்த பெண் யார், எதற்காக எழுதி வைக்கிறார்? ஒரு நாட்டு ஒரு முடிச்சு. இன்னொரு முடிச்சு என்னவென்றால், ஒரு மரியாதைக்குரிய குடும்பம், மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு பெற்றோர். அந்த பெற்றோர், இன்னும் சொல்ல போனால் அந்த அதிகாரி யாருக்கும் ஒருத்தர் உதவி செய்ய போய் அவரு அந்த உதவி செய்யப்பட்டவர் தப்பிச்சு ஓடி போறாரு. அதனால் அவர் மாட்டிக்கொள்கிறார். சம்பந்தமே இல்லாமல் ஒரு திட்டமிட்ட குடும்பம், மாதாந்திர சம்பளம் திட்டமிட்ட குடும்பம் மாட்டி எப்படி ஒரு நிலை. இன்னொன்று, ஒரு பெண்ணு, படித்த பெண்ணு, பண்பாடு உள்ள பெண்ணு, நல்ல வாழ்க்கையில் மூலம் பெற வேண்டும் என்ற ஒரு பெண் அந்த குடும்பத்தை காப்பாற்றுகிறார். எப்படி காப்பாற்றுகிறார்? இது ஒரு மூணாவது முடிச்சு. இந்த மூணு முடிச்சு ஒன்றா இணைச்சோம்னாக்கா பதில் என்ன, ஏன் இப்படி செய்யப்பட்டது? இது ஒரு அண்மை காலத்தில் வந்த திரைப்படங்கள்ல மிக முக்கியமான திரைப்படம், சிந்திக்கக்கூடிய திரைப்படம், பார்க்க வேண்டிய திரைப்படம், ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ளவரும் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். என்னங்க இதுல என்னாச்சுன்னா, ஒரு வழக்கறிஞர், இந்த தயாரிப்பாளர் வந்து ஒரு வழக்கறிஞர். அவரு தன்னிடம் வந்த ஒரு வழக்கை அடிப்படையாக வச்சு உயர்நீதிமன்ற, சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் இந்த படத்தை தயாரிக்கிறார். பல சமயங்கள் அவரே டைலாக் எழுதி இயக்குகிறார். நண்பர்கள் இயக்க வந்தாலும் இவருடைய மூடுக்கு சரியில்லைங்கிறதால அவரே இயக்கி அவரே வெளியிடுகிறார். ஆமாங்க, ஒரு பெண்ணு, ஒரு அதிகமாக அதாவது நல்லா உழைக்கக்கூடிய பெண்ணு, வசதியே இல்லை. அவரது குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். எங்க போய் நிற்கிறது? முதல்ல தோழிகள், நண்பர்கள் அவங்கள்ட்ட பார்ப்பாங்க. அடுத்த லெவலே காதலன்ட்ட கேட்பாங்க. சித்தி திரைப்படம் எங்க எம் ஆர் ராதாவும் இவங்களும் பண்ணக்கூடிய ஒரு சமாச்சாரம். அங்க வந்து ஒரு இதுல என்ன செய்யலாம் அப்படி கேட்க கைவிரித்து விடுகிறார்கள். அடுத்து அந்த பெண்ணு என்னதான் செய்ய முடியும்? ஒரு பெண்ணு தன் குடும்பத்தை, அந்த தற்கொலை பண்ணக்கூடிய குடும்பத்தை காப்பாற்றணும் ஒன்று, அல்லது உழைச்சி பண்ணணும், இப்போ அர்ஜென்ட்டாக அந்த பணத்தை கட்டணும், என்ன செய்யலாம்? இந்த இதை வந்து ஒரு முடிச்ச பண்ணும் பொழுது ஒரு பிரசன்டேஷன் இந்த காலத்திற்கு ஏற்ப ஏற்றாற்போல் என்ன இயங்க வேண்டும், இயக்க வேண்டும் என்பதை ஒரு தெளிவுபடுத்தியிருக்கிறார். என்னங்க, அந்த பெண்ணாக நடிப்பவர் ஒரு அந்த கால அரங்கேற்றம் மாதிரி கொண்டு போனாங்களா, இல்லை அந்த காலத்து சித்தி மாதிரி கொண்டு போனாங்களா என்று நம்ம ஆராய்ச்சி செய்வதை விட இந்த காலத்து பெண்களுக்கு எதிரே உள்ள ஒரு பிரச்சனை என்ன, அதை தீர்வு காணுவதற்கு பல்வேறு வழிகள் இருக்கின்றன. வழியே இல்லை, என்ன செய்யலாம், அந்த பெண் செய்தது சரியா தவறா, இது வந்து ஒரு பொழுதுபோக்கு அம்சம் உள்ள படமா, கருத்து சொல்லக்கூடிய படமா, சிந்தனை செய்யக்கூடிய படமா அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் நிறைய அடிதடி குத்துவெட்டு ஒரு 15 வயலண்டாக இருக்கும் சார், நல்ல ஃபைட்டு போடு சார், கிழக்கு மேற்க ஆடுங்க சார், பிச்சுக்கிட்டு ஆடுங்க சார், பாட்டு கிட்டுலாம் போட்டு கொண்டு வரணும் சார் என்று இருக்கின்றன. டிவியில் போட்டாலும் இருக்கும், நிறைய இசை அருவி போட்டாலும் வரும், நிறைய சங்கீதம் ஏதோ போட்டாலும் வரும். ஆனால் இந்த திரைப்படம் குடும்பத்தோடு மட்டுமல்ல, நண்பர்கள் உறவினர்களோடு பார்க்க வேண்டிய திரைப்படம். பார்க்க.